அல்லாஹ் மாலிக். நீ வாழ்க்கையிலே உயர வேண்டும். அதே நேரம் மற்றவர்களை வீழ்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ உன்னுடைய வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கவே கூடாது. நீயும் முன்னேறி மற்றவர்களையும் முன்னேற்றுவதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு விளைவு, தத்துவம். உன்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கமாகவும் லட்சியமாகவும் அதுவே இருக்க வேண்டும். உயரத்தில் இருந்து நீ பார்த்தால் மற்றவர்கள் சிறியவர்களாக உனக்கு தெரியலாம். ஆனால் நீயும் அவர்களில் ஒருத்தன்தான் என்பதை ஒரு காலம் மறக்கக்கூடாது. வளர்ந்து ஓங்கி மரமாக வளர்ந்து அதிலிருந்துதான் பூக்களும் பூக்களும் கனிகளும் காய்களும் விதைகளும் கிடைக்கிறது. ஆகவே உன்னுடைய ஆழ் மனதிலே விதைக்கப்படுகின்ற எண்ணங்களில் இருந்துதான் உன்னுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு பொறுப்பு, அது ஒரு கண். கடமை அது மற்றொரு கண். இவைகள் இரண்டும் சேர்ந்து முயற்சி செய்தால் வெற்றி என்கின்ற கனி அங்கே கிடைக்கும்.